ஏன்னா அதாவது தென்னை ஓலை எப்படி கிடந்து வெட்டிட்டு கிடைக்க, அந்த தென்னை மரம் ஒன்றும் செய்யாதானே?
அது ஒன்றும் செய்யாது. இது வந்து அடுத்தால ஆட்டோமேட்டிக்காக கழிஞ்சு இவ்வளோ தான் போகுது. இப்போ எதுக்கு நான் அதை வெட்டினேன் அப்படின்னா, பயிர் நெஞ்ச வயலில் வந்து எது இணல் விழுந்த மாதிரி கிடந்து, நிழல் விழுந்துச்சு அப்படின்னா பயிர் தழுக்காது, அப்படியே நின்று போகும். பாருங்க, வெட்டியாக தான் ஆகி போச்சு. இப்போ வெட்டி விட்டாச்சு, இனி தளத்துல தளர்ந்து வந்துடும்.
சரிண்ணா, இந்த இது வந்து தேங்காவா கீழே கிடக்குது இளநீ ஏண்ணே?
இது தேங்காய், இது முக்கால் விளைச்சல் ஆகிட்டு மேலே அடக்க போகிற இளநீ.
ஆ ஆ
இளநீலாம் இப்போ சரியான ரேட்டாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து வெயில் காலங்கள் ஆரம்பிச்சாச்சா, இனி சிட்டி சைட்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா இளநீ வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
இப்போ நாங்களே 25 ரூபா 15 ரூபா காய்க்கு தகுந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கு இளநீலே.
சரி.
வெட்டி இறக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் பாருங்க, ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஆ
சிட்டி சைடில் வந்து நிறைய பேர் ஒரு டீசென்ட் பார்க்குறாங்க. இளநீ குடிக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இளநியை டீசெண்டாக வாங்கி ஸ்டா போட்டு உறிஞ்சி குடிச்சிட்டு அந்த கூடு இருக்குல்ல, கூடை தூக்கி தூக்கி குப்பையில் போட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆமாம்.
அதில் ஏதோ நம்ம அதை வெட்டி குடிச்சோம் தின்னும் அப்படின்னா, அதை கேட்டு வாங்கி தின்னும் அப்படின்னா அசிங்கம், ஏதாவது தப்பாக நினைப்பாங்களோ, ஒரு தாழ்வான எண்ணங்களை நினைப்பாங்களோ நினச்சி நிறைய பேர் கூச்சப்பட்டு வெக்கப்பட்டு அதை தூக்கி கூட தூக்கி தூர போட்டு போயிடுறாங்க. அதில் தான் விஷயமே இருக்குது. அந்த கூட்டுக்குள்ளே ஒரு இளநீ வழுக்க இருக்கும்.
ஆ
அந்த வழுக்கை நான் வலிச்சு நக்கி தின்னா மட்டும்தான் அதில் உள்ள டேஸ்ட்டே அருமை. அதுக்கு டேஸ்ட்டு அதில் உள்ள சத்தே அதில் தான் இருக்குது.
அருமை. ஆ
இளநீ தண்ணியும் அது உள்ளே இருக்கிற வழுக்கையில தான் சத்து அதிகம். அதை திங்கலை அப்படின்னா நீங்கள் இளநீ குடிச்சதுல பிரயோஜனம் கிடையாது.
ஆ பிரயோஜனம் கிடையாது.
குடிச்சா இளநீ குடிச்சிங்க அப்படின்னா அந்த கடையில் சொல்லி வாங்கி அந்த இளநியை ரெண்டை வெட்டி உள்ளுக்குள்ளே இருக்கிற வழுக்கையை வலிச்சு நக்கி தின்னுட்டு போங்க.
ஆ ஆ
அதை வேஸ்ட்டாக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கடைக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை ரெண்டை வெட்டி உள்ளுக்குள்ளே வழுக்கையை வலிச்சு எடுத்து கப்பில் வச்சு அதை ஒரு ரேட்டு விற்றுறாங்க. அப்போ அவங்க ஒரே கல்ல ரெண்டு மங்க அடிச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ
நீங்கள் ஏமாந்து போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால இளநீ குடிக்கிற மக்கள் நீங்கள் எவ்வளோ டீசெண்டாக இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ளே அந்த இளநீ சாவடிச்சு குடிச்சிட்டு திரும்ப அதுக்குள்ளே இருக்க வழுக்கையை வாங்கி தின்னுட்டு போங்க.
ஆ
இல்லை அப்படின்னா நீங்கள் குடிக்கிறதுல வேஸ்ட்டு.
ஆ சரிண்ணே, இதில் வந்து இளநீ எதுண்ணே?
நாங்கள்
இளநீ எது தேங்காய் எப்படிண்ணா கண்டுபிடிக்க?
இது முக்கால் விளைச்சல் இப்போ வெட்டக்கூடாது. மேலே அடக்க நல்லா குருத்து அனல் இளநீ.
ஆ ஆ மேலே உள்ளது. ஆ
அந்த இளநியை வந்து இப்போ சாப்பிட்டீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வழுக்க நைஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆ
தொண்டையில் பட்டா வழுக்கிட்டு அந்த அல்வா சாப்பிட்ட மாதிரி உள்ள நழுக்குன்னு உள்ள போயிடும்.
ஆ
அப்படி வழுக்க அந்த வழுக்கையில் இருக்கிற சத்து வேறு எதுலையுமே கிடையாது. இளநீ சாப்பிட்றதுலே ஸ்பெஷலிஸ்ட் அதுதான்.
எதுலையுமே கிடையாது. ஆ சரி சரி. ஏ இந்த சைடில் நடக்குது என்ன தேங்காவா இளநீ அது?
இது பூரா இது முக்கால் விளைச்சல், இன்னும் முழு விளைச்சல் வரல. முழு விளைச்சல் வருது அப்படின்னா அந்த இளநீல வந்து ஒரு சுருக்கு விழும்.
சுருக்கம்.
சுருக்கு விழும், அதை பார்த்தாலே பளிச்சுன்னு தெரியும். அதுக்கப்புறம் தான் நம்ம வெட்டணும்.
ஆ ஆ
ஆனால் இது வெட்டக்கூடிய பருவத்தில் இன்னும் வரல. இன்னும் ஒரு 10-20 நாள் ஆகும். அதுக்கப்புறம்
ஆ சரிண்ணா, இந்த கீழே வந்து காஞ்சி போயிருக்கா மட்டை, அது வந்து இளநீ வந்து வந்தது அப்படி தானே?
ஆமாம், அது வந்து இளநீ காய்ச்சி காய்ச்சி ஏன்னா இளநீ பெருக்கும் போது தன்னாலே அந்த மட்டை வந்து கீழே சாயுது.
ஆ
அப்போ கொலையோட வெயிட் கூடிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது அடிமட்டையில் ஆட்டோமேட்டிக்காக விழக்கூடியதை நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஆளை விட்டு வலி அந்த மட்டையை வந்து கழிச்சு எடுத்து சுத்தமாக அந்த சில்லாட்டையெல்லாம் ஒதுக்கி விட்டோம் அப்படின்னா அடுத்தால வரக்கூடிய காம்பு, அதில் அடுத்தால வரக்கூடிய அந்த கொலை வந்து சீராக சூப்பராக அருமையாக வரும்.
ஆ சரி சரி. ஆ ஆ
ஒரு குறும்பல் கூட சோவி போகாமல் அப்படியே முழுமையாக காய்ச்சி நமக்கு இளநியும் தேங்காவும் கிடைக்கும்.
ஆ ஆ சரிண்ணா, இந்த மரத்தில் என்னென்ன பெனிஃபிட்லாம்ண்ணே இருக்குது? ஓலையில் என்னென்ன பெனிஃபிட்ண்ணே?
இளநீ இது ஓலை தான் முக்கியம். இப்போ நாங்கள் இந்த ஓலை எதுக்கு வெட்டினு தெரியணும்ல.
ஆ
இந்த ஓலையை வெட்டி போட்டு லேசாக 2-3 நாள் வாடை போட்டு நான் ஒரு குச்சல் போட போகிறேன் அந்த வயலில்.
இந்த வெயிலில்.
வயலில் நடுவு வச்சுல இப்போ ஒரு பரணை வச்சு ஒரு குச்சல் போடுறதுக்காக ஏற்பாடு. முதல்ல ஓலையை வெட்டி போட்டாச்சு. இதை வந்து நாங்கள் முனைஞ்சி எடுத்து அந்த குச்சலில் பரண் மாதிரி அமைப்போம், சூப்பராக இருக்கும் அந்த ஓலை.
ஆ ஆ ம்
திரும்ப அந்த மட்டை வந்து நம்ம வீட்டுக்கு வரவடுப்புக்கு வச்சு பயன்படுத்திக்கிடலாம்.
ஆ
ரெண்டா இளநீ இருக்குது, இளநீ கூடு சட்டை இருக்குது, அதுக்கு விரவுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஆ
இளநீல இந்த தேங்காவில் இருந்து வர தும்பு இருக்குல்ல, அது வந்து கயிறு திரித்து கயிறுக்கு கொண்டு போயிருந்தாங்க.
ஆமாம். ஆ.
அதில் வந்து அப்புறம் அந்த தும்பு சவுரி இருக்கிற ஒரு மாதிரி சௌரியமே வரும்.
ஆ.
அதெல்லாம் வந்து பாத்திரம் விளக்க பயன்படுத்திக்கிடுவோம். நிறைய பேர் இந்த மெத்தைக்கு பயன்படுத்துகிறாங்க.
ஆ.
நிறைய விஷயங்களுக்கு வந்து கயிறு திரிக்க, அந்த ஸ்பின்னி மில்லு இதுக்கெல்லாம் வந்து நிறைய இதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ரெண்டாவது வயலில் வந்து தென்னாக்கி வந்து அடி உரம் இதுக்கெல்லாம் இது பயன்படுத்துகிறாங்க.
ஆ.
நிறையா அந்த செடி கொடி நிறைய செடி கொடிகளெல்லாம் வச்சு வீட்டுக்குள்ளே பராமரிக்கிற இடத்துல வந்து இந்த தேங்காய் சவுரியாக கீழே அடியில் போட்டோம் அப்படின்னா தண்ணி பாய்ச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து காயவே காயாது, ஈர நைப்பு அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ, சரி சரி. ஆ. ஆ.
அதுக்காக இது பயன்படுத்துறது.
ஓ, சரி சரி.
ஓலையும் அதுக்கு தான்.
ஆ.
நிறையா விஷயங்கள் வந்து தென்னையில் வந்து A to Z மேலே வரைக்கும் கீழே இருந்து மேலே வரைக்கும் நமக்கு வந்து இயற்கை சார்ந்த நமக்கு மூலிகையான மருத்துவ குணம் உள்ளது தான் இது. இதை நமக்கு சாப்பிடும்போது இளநீ கிடைக்குது, தேங்காய் துவையல் வச்சுக்கலாம், கூட்டு குழம்பு வச்சுக்கலாம், இளநீ குடிச்சிக்கலாம்.
ஆ. ஆமாம். ஆ.
தேங்காவில் எவ்வளோ விஷயங்களுக்கு இப்போ வெளிநாடுகளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் அங்கே கிடையாது.
ஆ.
இங்கேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேங்காவை திரித்து அதில் உள்ள சாறு எடுத்து அதில் உள்ள குப்பம் அந்த மாவை திரித்து மாவாக்கி தேங்காய் பவுடர் அப்படின்னு வெளிநாட்டுக்கு போகுது.
ஆ. ஆ. பவுடர் ஆ.
வெளிநாட்டில் அதுக்கு ஒரு தனி ரேட்டு. ஒரு தேங்காய்க்குள்ள பவுடர் வந்து அங்கே 300 ரூபா 400 ரூபா ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம தேங்காவோட அருமை அங்கே தெரியல.
ஆ.
நிறைய மக்கள் வந்து இங்கேருந்து தேங்காவை அதில் உள்ள சக்கையை எடுத்து மிச்சத்தை தான் அங்கே அனுப்புகிறாங்க. சாறை எடுத்து மிச்ச சக்கையை தான் அனுப்புகிறாங்க. அப்படி ஒரு காலம் தான் இது.
ஆ. ஆ.
ஆனால் இப்போ வந்து தேங்காய் நம்ம தோட்டங்களில் நிறைய பேர் வச்சுருக்கோம் அப்படின்னா அதோட பெனிஃபிட் அதிகம். நமக்கு வீட்டுக்கு தேவையான செலவுகளை நமக்கு ஈடுகட்டிடும்.
ஆ.
நமக்கு வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருளுக்கு தேவையான தேங்காய் போட்டால் தான் சாப்பாடே ருசியாக இருக்கும். அதுக்கு வீட்டுக்கு வீடு தென்னை மரம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கழிவு நீரெல்லாம் அப்படி சும்மா வேஸ்ட்டாக போகிற குளிக்கிற தண்ணி, சட்டிப்பானை கழுவுற தண்ணி இதெல்லாம் வேஸ்ட்டாக தூர போகாமல் தென்னை மரத்து மூட்டில் வச்சு இதெல்லாம் குளித்தோம் சட்டிப்பானை கழுவுறோம்னா அந்த தண்ணி கழிவு தண்ணி பூரா தேங்காய் உறிஞ்சி தென்னை மரம் உறிஞ்சி நமக்கு தேங்காவாக கொடுக்குது.
ஆ. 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 ஆ.
தேங்காய், இளநீ, தேங்காய் அதில் உள்ள ரெண்டாவது ரொட்டேட்டு வீட்டுக்கு தான்.
ஆ.
நமக்கு வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருள், அத்தியாவசிய பொருள், மூலதனமான பொருள் தேங்காய் தான். தேங்காய் போடலாம் சுவையே இருக்காது சாப்பாட்டில்.
தேங்காய். ஆ.
அதெல்லாம் தெரிஞ்ச உண்மை.
ஆ.
அதனால் நாங்கள் கிராமங்களில் வந்து வீடு தோட்டங்களில் வரப்பு வழியில் ஃபுல்லாக தென்னை மரம் தான் வைப்போம்.
ஆ, சரி சரி.
பார்த்தீங்களா, நஞ்ச வயல் பக்கத்தில் வரப்பில் சுற்றிலும் தென்னை, இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக அப்படி தான் வச்சுருப்போம்.
ஆ. ஆ.
இது வந்து நமக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்குதா, அதனால் ரொம்ப யூஸாக நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ.
மக்களே, நீங்கள் எல்லா தோட்டங்கள்லையும் நீங்கள் உங்கள் வீடு முதல்ல வீட்டு பகுதிகளில் தென்னை மரம் வைங்க. தென்னையும் வைக்கணும், வாழை வைக்கணும்.
ஆ.
இதெல்லாம் வந்து நமக்கு வீட்டுக்கு கழிவு நீரினால விறுவிறுவிறுன்னு வாழையும் தென்னையெல்லாம் விறுவிறுன்னு வளர்ந்து நமக்கு ஒரு வருஷம் 2 வருஷத்தில் காய் கொடுத்துரும்.
ஆ.
அதனால் ஓகே, thank you, நல்லா பண்ணுங்கள்.
ஆ, சரிண்ணே.